ஜார்ஜியா கைட் ஸ்டோன்ஸ் இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் யூஎஸ் கவர்மெண்ட் வந்து முற்றிலுமாவே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அப்படி இந்த ஜார்ஜியா கைட் ஸ்டோன்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தானே கேக்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல R.C. Christian அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்பட்டன் அப்படின்னு ஒரு கிரானைட் கம்பெனியை பார்க்க போன இவர் வந்து அந்த கம்பெனி உள்ளவங்கள்ட்ட இன்ட்ரோடியூஸ்ட் ஆகுறப்ப R.C. Christian அப்படிங்கிறது என்னுடைய உண்மையான பேர் கிடையாது, என்னை பத்தி நீங்க எதுவும் தெரிஞ்சுக்கவும் நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்ற மாதிரி கிரானைட் கல்லுல ஒரு சில எழுத்துக்களை வந்து டைப் பண்ணி, அதாவது செதுக்கி அதை வந்து நீங்க வந்து ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்படி ஒன்றை கட்டுறதுக்கு முன்னாடியே ஃபுல் அமௌண்ட்டையுமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வந்து பேயும் பண்ணியிருக்காரு. இந்த உலகம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பத்து கைட்லைன்ஸை வந்து அந்த ஒரு கிரானைட் கல்லுல வந்து டைப் பண்ணி நீங்க அதை வந்து ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி கட்டணும்னு சொல்லி தான் அவர் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி பத்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அதில் வந்து ஃபர்ஸ்ட் கைட்லைன் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து ஐநூறு மில்லியனுக்கு கீழே தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது, இது வந்து இயற்கையுடைய சமநிலையை கெடுக்கும் அப்படின்ற மாதிரி நோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அடுத்த கைட்லைன்ஸ் என்னன்னா, மனிதர்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும்னா எல்லாருமே வந்து ஒரே லாங்குவேஜை தான் கற்றுக்கணும். அது வந்து நியூ லாங்குவேஜாக கூட இருக்கலாம், பட் எல்லாருமே யூனிக்காக இருக்கணும், யூனிக்காக ஒரே ஒரு லாங்குவேஜை மட்டும் தான் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி நோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. உலகமே வந்து ஒரே நாடு அப்படின்ற ஒரு கொள்கையில தான் இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒரே நாட்டுக்குள்ளே தான் இருக்கணும், ஒரு கவர்மெண்ட் தான் நம்மளை வந்து ஆட்சி செய்யணும், அந்த கவர்மெண்ட்டுமே வந்து மக்களுக்கு ஃபேவராக தான் இருக்கணும், ஃபேவர் இல்லாமல் இருக்கக்கூடாது, அவங்களுடைய எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே வந்து மக்களுக்கு ஃபேராக தான் இருக்கணும், மக்களை வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதில் அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்க விஷயம் என்ன தெரியுமா? இந்த பூமிக்கு மனிதர்களாகிய நாம் கேன்சராக இருக்கக்கூடாது, அதாவது இந்த பூமியில உள்ள இயற்கை வளங்கள் அழிகிறதுக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது. இவர் இது மாதிரி மொத்தம் பத்து கைட்லைன்ஸை வந்து அதில் எழுத சொல்லி போட்டுட்டு இருந்திருக்காரு. ஆனால் பத்து கைட்லைன்ஸை என்னால் சொல்ல முடியல, இதில் வந்து முக்கியமான கைட்லைன்ஸை மட்டும் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்திருக்கேன். இன்ன வரைக்கும் இந்த R.C. Christian யாரு, இந்த R.C. Christian அப்படிங்கிறதே கூட வந்து உண்மையான பேரும் கிடையாது. இவர் ஏன் இந்த மாதிரி எல்லாம் கிரானைட்ஸ் கல்லுல இதெல்லாம் குறிப்பிடப்பட்டு, அதுவும் எட்டு லாங்குவேஜில் வந்து குறிப்பிடப்பட்டு அதை ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டு கொடுத்து பண்ண சொன்னாருன்றது இன்ன வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது. ஒருவேளை ஃப்யூச்சரில் இந்த உலகத்தில் உள்ள மக்கள்ல நிறைய பேர் அழிஞ்சு ஐநூறு மில்லியனுக்குள்ள கண்ட்ரோலுக்கு வருவாங்களா என்ன, இல்லை இவர் சொன்ன மாதிரி தான் எல்லாம் நடக்க போகுதா அப்படின்றதும் தெரியலை. ஆனால் இப்பேற்பட்ட இந்த ஒரு மனிதனை வந்து இன்ன வரைக்குமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலை. இவர் யாரு அப்படின்றது இன்ன வரைக்கும் மிஸ்டீரியஸாக தான் இருக்குது.